Hi friends, இதுக்கே பயந்தா எப்படிங்கன்னா இனிமே தானே தளபதியோட தரமான ஆட்டம்லாம் இருக்கு. சோ அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு ரெண்டு தரமான சம்பவம் இருக்கு, பார்க்கலாமா? அன்னைக்கு கட்டல இன்னைக்கு எச்சரிக்கை. சோ அதாவது நேற்று தான் கொஞ்சம் டல்லா இருந்தாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த பரந்தூர் மக்களுக்காக பயங்கரமா ஆக்ரோஷமா ஆளுங்கட்சி எதிர்த்து குரல் விட்டு சவால் விட்டு தளபதி Vijay அவர்கள். ஆனா அந்த மக்களே சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த நிலத்தை வித்துட்டு காசை வாங்கிட்டு போகும்போது நமக்கு கொஞ்சம் டல்லா இருந்துச்சு. சோ அதை பத்தி பேசியிருந்தோம். சோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆனா நீங்க பேசுறது தவறு, அது ஃபேக் நியூஸ், அதாவது அந்த போராட்டக்காரர்கள் அந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா யாருமே நிலத்தை விற்கல, வெளியூர்ல இருந்து இருக்கிற மக்கள் நிலத்தை இங்க வாங்கி போட்டு வெளியில இருந்து அவங்க தான் போய் வாங்கினாங்க, அப்படி இப்படி நீங்க வந்து பாத்தீங்கன்னா முழுவதுமா பாத்துட்டு பேசுங்க, வேணா நீங்க ராஜமோகன் ரிப்போர்ட் வீடியோ போட்டிருக்காங்க அதை போய் பாருங்க பாருங்கன்னு ஏகப்பட்ட பேர் கமெண்ட் போட்டே இருந்தீங்க. ஸோ முதல்ல ஒண்ணு புரிஞ்சுடுங்க, நான் ஒண்ணு எதுவும் தெரியாம புரியாமலாம் பேசல. நான் எந்த அர்த்தத்துல எதுக்காக சொன்னேங்கிறதே நீங்க முழுவதுமா புரிஞ்சுக்கல. முதல்ல நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், அதாவது இப்ப ராஜமோகன் அவர் ஒரு வீடியோ போறாரு, ஒரு பேசுறாருன்னா அதுக்கும் நான் பேசுறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். ரெண்டும் நீங்க கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நான் வந்து தளபதி Vijay அவருடைய அரசியலை வெளியில இருந்து அவருடைய அரசியலை ஆதரிச்சுட்டு இருக்கேன். அவருடைய அரசியல் என்ன மாதிரி மாற்றத்தை கொண்டு வருவாரு, என்ன மாதிரி அவர் செயல்படுவாரு, அவருடைய அரசியல் எப்படி இருக்கும். சோ நம்மளுக்கு பிடிச்ச ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியலை எடுத்து அவர் என்ன மாதிரி பண்ணுவார்னு சொல்லி அதை ஒவ்வொன்றா பார்த்து அதுல எனக்கு பிடிச்ச விஷயங்களை பாராட்டி, எனக்கு பிடிக்கலன்னா அது என்னோட தவறு சுட்டி காட்டி நான் என்னோட எனக்கு மனசுல பட்டதை அப்படியே பேசிட்டு இருக்கேன். சோ நான் உடச்சுதான் பேசுவேன். ஆனா ராஜ்மோகன் அப்படி கிடையாது. அவர் வந்து நான் கட்சியோட கொள்கை பொறுப்பு செயலாளர். சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் பிளஸ்ஸா தான் பேசியாகணும். அதாவது கட்சிக்கு எல்லாத்தையும் பிளஸ் பாயிண்டா தான் பேசணும், நெகட்டிவா பேச முடியாது, உடச்சு பேச முடியாது. ஏன்னா அவர் கட்சியில கொள்கை பொறுப்பு செயலாளர் இருக்காரு. சோ ஆனா அன்னைக்கு அவர் பேச வேண்டிய தவறு கிடையாது, அவர் உண்மையா சொல்லியிருக்காரு. நான் என்ன சொல்ல வந்தேன்னு கேட்டீங்கன்னா, அது பரந்தூர்ல போராட்டக்கார மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நிலத்தை விற்கலன்னு எனக்கும் தெரியும். அதாவது ஆனா அந்த வித்த மக்களும் அந்த உள்ளுக்கார மக்கள் தான் அப்படிங்கிறது என்னுடைய வாதம், புரிஞ்சுக்கணும். நீங்க வெளியூருக்கு வேலை போயிருக்காங்க, வெளியூர்ல போயிருக்காங்க, நீங்களே எத்தனை ஊர்ல சொந்த ஊர்லயே வேலை பார்த்துட்டு எல்லா மக்களும் உள்ளே இருக்கும். சொந்த ஊர்ல வீடு வாசல் இருக்கானா வெளியூர்ல வேலையை போய் போயிருப்போம், புரிஞ்சுக்கணும். அப்படி நீங்க சொல்ற மாதிரி இருந்தா கூட மொத்தம் பத்தொன்பது பேர், எட்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா வேற, இன்னொரு கொஞ்சம் பேர் பாத்தீங்கன்னா உள்ளூர்ல இருந்து வித்தவங்க தான். நான் என்ன சொல்லுவேன் கேட்டீங்கன்னா ஆசையை தூண்டுறது, இதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ திமுக அரசாங்கம் அப்படிதான் பண்ணுவாங்க, ஆசையை தூண்டதான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க ஏத்து நீங்க அரசியல் பண்ணும்போது அவங்க அதுக்கு வேற ஒரு அரசியல் பண்ண மாட்டாங்களா, அவங்கள்ட்ட தான் பணம் கொட்டி கிடக்க. சோ அதனால இப்போ ஒருத்தர், நான் வந்து பத்தொன்பது கூட வேண்டாங்க, ரெண்டு பேர் ஒருத்தர் போய் இழப்பீடு தொகை வாங்கி நிலத்தை வித்தா கூட அது மத்த மக்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒரு சின்ன ஒரு ஆசை தூண்டுற மாதிரி தான். நம்ம எல்லாம் நார்மல் பீப்புள் இல்ல கஷ்டப்பட்டு இருக்க பீப்புள். இப்போ நார்மலா ஒரு இடத்துக்கு கொடுக்குற தொகையை விட டபுள் மடங்கா ட்ரிபிள் மடங்கா தாரம் சொல்லும் போது கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் சொல்ல ஆரம்பிப்பாங்க, ஆமாப்பா இப்படியே இவ்வளவு நாள் இருக்குது, அவங்க வேற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, இவன் நம்ம இருக்க முடியுமா? பாத்தீங்கன்னா அவங்க வாங்கிட்டாங்க, பேச நாமளும் முன்னாடியே போயிடும், முன்னாடி போனா கூட பணம் அதிகமா கிடைக்க வாய்ப்பு இருக்கு, பின்னாடி போனா கம்மியா கொடுப்பாங்க, சோ சீக்கிரம் போங்க அப்படின்னு ஆசை இப்படி எப்படியோ மூளை செலவு பண்ண பார்ப்பாங்க. சோ அதை நம்பி சில மக்கள் அங்க போயிடக்கூடாது. ஏன்னா தளபதி Vijay அவர்கள் ஆக்ரோஷமா அவங்க எதிர்த்து பேசியிருக்காரு. இப்போ அதுக்குதான் திமுக இவ சொல்லி நம்ம என்ன கேட்கறது, பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சட்டப்பட்டெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பத்தொன்பது வருஷம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வச்சாங்க. மறைமுகமா தளபதி Vijay பதிலடி கொடுத்துருக்காங்க. நாம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா தளபதி Vijay அன்னைக்கு பேசுனதுக்கு ஸ்டாலின் அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு நெருக்கடியில மாட்டுவாரு. சோ அவங்க பாத்தீங்கன்னா ஒண்ணு அவங்க போய் சந்திக்கணும் அப்படின்னா இவர் தலைமைச் செயலகத்துக்கு கூட்டு அப்படிங்கிற நிலையில இருக்கும்போது அந்த மக்களையே சைலண்டா கூட்டு வச்சு நிலத்தை வந்து விற்க வைக்கிறது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்கன்னா தளபதி Vijay தான் இது மொக்கையான மாதிரி. சோ அவரு முதல் முதலாக எடுத்த ஒரு புரட்சி, ஒரு போராட்டம் இந்த பரந்தூர் மக்களை நம்பி. சோ அந்த பரந்தூர் மக்களுக்காக தான், அது அவருக்குன்னே ஒண்ணு கிடையாது. அந்த பரந்தூர் மக்களுக்காக யாருமே போய் நிக்கல, எந்த ஒரு அரசாங்கமே போய் நிக்கல. சோ அப்படிங்கும் போது அவர் முதல் முதலா அந்த மக்களுக்காக போய் நிற்கிறார். முதல் முதலா களத்துல அவர் ஆரம்பிச்ச முதல் போராட்டம் அது. சோ அது வெற்றி பெறணும்ல. அப்ப அந்த மக்களும் அதே மாதிரி ஒரு ஃபோர்ஸோட இருக்கணும்ல. சோ அதான் நம்ம எதிர்பார்த்தோம். அப்போ அந்த மக்கள் இல்ல, அவங்க சொல்றாங்க பரந்தூர் மக்கள்ல போராட்டம் பண்ணவங்களாம் அங்க போகல, சில பேர் தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ அந்த மக்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லாம இருக்குது எப்படி? இப்போ நீங்க நம்ம ஒரு எனக்கு தெரியுங்க, இப்போ ஒரு நூறு பேர் இருக்காங்க கேட்டீங்கன்னா அதுல பத்து பேர் ஒரே விஷயத்துல ஒரே கருத்தா இருக்க மாட்டான். அவனுக்கு வேற ஒன்று இருக்கும், அவன் வேலையை நிலைய அதை வித்துட்டு போகணும்னு நினைப்பான். ஆனா அந்த மொத்தமா இருக்கிற மக்களும் அவங்களுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா ஒரு வரமுறை வச்சுக்கலாம், எப்ப நமக்குள்ள யாருமே பாத்தீங்கன்னா போய் கொடுக்க கூடாதுப்பா, நம்ம இதுக்காண்டி நிக்கிறோம், நம்ம நிலத்தை கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு முடிவோடு இருக்கணும். அப்படி இல்லாம இதை விட்டு இல்ல இது பத்தொன்பது பேர் விற்கும் போது அதை எதிர்த்தாலும் ஒரு சைட்ல இருந்து ஒரு குரல் கொடுக்கணும், அது ஒரு போராட்டம் மாதிரி அறிவிக்கணும். நான் இப்படி அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு, இது தவறு அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு நான் பேசுற வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே அறிவிக்கல. அதுக்கப்புறம் தான் அந்த போராட்டக்குள்ள இருந்து ஒரு தலைவர் வந்து பாத்தீங்கன்னா அதை எடுத்து ஒரு அறிக்கை விட்டு இருந்தார். சோ அதுவுமே அறிக்கை மட்டும் போதாது, அதை எதிர்த்து உங்க ஒரு சின்ன போராட்டம் மாதிரி உங்க முன்னெடுக்கணும். இப்படி ஆற போட்டுட்டு இருக்கிற எதுவுமே ஒரு நீதியை பெற்று தராது, சரியான ஒரு நீதியை பெற்று தராதுங்கிறது என்னுடைய வாதம். ஏன்னா தளபதி Vijay அவர்கள் அங்க போய் சவால் விட்டு வந்துட்டாரு. இப்போ அதுக்கு எடுத்தாப்புல அவங்க சைட்ல இருந்து, அதாவது திமுக சைட்ல இருந்து என்ன மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது சடனா அவங்க இப்படி பண்ணும்போது இது வந்து தளபதி Vijay அவர்களுக்கு ஒரு மொக்கையாவதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். நான் ஓப்பனா பேசிட்டு இருக்கேன். சோ அதனாலதான் இதை வந்து நான் பேசுறேன். சோ அப்படிங்கும்போது இந்த மக்கள் Vijay அவர்களோட நாங்க எப்பவுமே துணை இருப்போங்கிற மாதிரி அவங்க உடனே அந்த மத்த மக்கள்லாம் இதுக்கு எதிராக, ஏன்னா அன்னைக்கு வந்து பார்த்தாங்கல்ல, இப்ப அதுக்கு எதிராக வந்து ஒரு போட்டோ வச்சு இல்லைன்னா அவங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டா இருந்து ஒரு பிரஸ் மீட் பீப்புளை சந்திச்சு ஒரு பிரஸ் ரிலீஸ் பண்ணி ஏதாவது ஒண்ணு பேசியிருந்தாங்க அப்படின்னா எப்பவுமே நாங்க தளபதி Vijay அவர்களோட தான் கேட்போம் அவரு கூட அப்படிங்கிற அறிவிச்சிருந்தாங்கன்னா நாமக்கு வந்து பாத்தீங்கன்னா சரி ஓகே, இன்னுமே தளபதி Vijay அவர்களுக்கு அந்த ஸ்டாண்ட்ல இன்னுமே பாத்தீங்கன்னா செல்வாக்கு இருக்கு, பாக்கலாம் என்ன பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தோணிருக்கும். ஆனா அவங்க எதுவுமே பண்ணல. அதுக்கப்புறம் இப்போ ஒரு அறிக்கை மட்டும் தான் விட்டுருக்காரு. சரி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டா நான் இப்ப இருக்கேன். ஓகேவா? சரி, நம்ம இந்த விஷயத்தை பத்தி நம்ம அடுத்தாப்புல பேசலாம். இப்போ இதான் ஸ்டாண்டு. நான் பேசுறது என்னங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அதாவது தளபதி Vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் முதல் முதலாக எடுத்த ஒரு போராட்டம், அதில் அவர் ஜெயிக்கணும். அப்படி ஜெயிக்கலன்னா அவர் அந்த விஷயத்தை எடுத்து பேசுனாலே மொக்கையாயிரும். சோ அது மொக்கையாக கூடாது அப்படிங்கிறத நான் நினைச்சேன். அதுக்காக இந்த மக்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா உறுதுணையா நிக்கணும், பின்வாங்கிடக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. சோ பார்க்கலாம் நீங்க சொல்ற மாதிரி என்ன நடக்கு அப்படிங்கிறத. சோ இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன ஒரு எச்சரிக்கை கொடுத்தாரு, என்ன ஒரு தரமான சம்பவம் கொடுத்தாருன்னா, இப்போ திமுக அரசாங்கம் தளபதி Vijay அவர்களுக்கு சவால் விட்டதுக்கு மறைமுகமா இப்போ வந்து பாத்தீங்கன்னா உடனே ரிசைன் பண்ண வச்சுட்டாங்களே, அதே மாதிரி தளபதி Vijay அவர்கள் டக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காரு. என்ன கேட்டீங்கன்னா, வர்ற சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நடக்கும்னு நினைக்கிறேன். அதாவது அஜித் மருந்துக்கு நேர்லயே போனார்ல, ரெண்டு லட்ச ரூபா உதவி பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் அளிச்சார். இப்ப என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு ஒரு அறிவிப்பை நீங்க சைலண்டா ஒண்ணு பண்றீங்களா, நான் உங்களுக்கு பண்றேன் அப்படின்ட்டு ஒரு முழுவதுமா, அதாவது எனக்கு கொஞ்சம் ஆக்கப்பூர்வமா எதிர்கட்சியே தளபதி Vijay தான் நினைக்கிறேன், அந்த அளவுக்கு அடுத்தடுத்தாப்புல பதிலடி கொடுக்காருங்க. அதாவது இது வரைக்கும் இந்த நாலு ஆண்டுகள் டிஎம்கே ஆட்சி பண்ணிருக்கல, அந்த நாலு ஆண்டுகள்ல எத்தனை பேர் காவல்துறை அந்த விசாரணையால இறந்துருக்காங்களோ அவங்க எல்லாருடைய குடும்பத்தையும் கூப்பிட்டு எல்லாரும் நேர்ல சந்திச்சு அவங்களுக்கு எல்லாம் நிதி பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு.
அதாவது நீங்க ஒரு ஸ்டெப் பண்ணீங்க, பதிலுக்கு இங்க ஒரு ஸ்டெப் கிளம்பிட்டு. சோ அது இந்த வர்ற சனி ஞாயிறு நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி யாருக்குனவே அவங்க வந்து பாத்தீங்கன்னா அஜித் அவருடைய மரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நீதி கேட்டு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு தமிழக வெற்றிகள் தசையில இருந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து தள்ளி தள்ளி போச்சு. இப்ப பதிமூணாம் தேதி நடக்க போகுது. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுவும் இந்த எல்லாரையும் கூப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்க போறது. உண்மையிலேயே திமுகவுக்கு என்னடா இது, நாம எதிர்பார்க்க, அதாவது யாருமே இந்த சம்பவத்தை எதிர்பார்க்கல. எந்த ஒரு அரசு கட்சி தலைவரும் இதை யோசிக்கவே இல்லை. ஆனா யோசிச்சார்ல. அப்ப உங்க வந்து பாத்தீங்கன்னா பேருக்கு தான் ஏடிஎம்கே வந்து எதிர்கட்சி, முழுவதுமான எதிர்கட்சி தலைவர் மாறிட்டாரு. நான் தான் உனக்கு அன்னைக்கு சொன்னார்ல, டிவிகே டிஎம்கே ரெண்டு பேரும் தான் போட்டினார்ல, இது இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டாரு. சோ எல்லாரும் நீங்க சைட்ல இருந்து கத்திட்டே இருங்க, அவர் work from home work from home, அவர் தெளிவா தான் இருக்காரு. சோ அதுக்கு அடுத்தாப்புல இன்னொரு சம்பவம் எதை சொன்னா எச்சரிக்கை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது எந்த அளவுக்கு பயப்படுறாங்கன்னு பாருங்க. அதாவது தளபதி Vijay அவர்களை எல்லாருக்குமே பிடிக்கும். தமிழ்நாட்டை இப்ப கடைக்கோடியில இருக்கிறவங்க வரைக்கும் தளபதி Vijay அவர்களை இதற்கு சினிமால பாத்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு அரசு கட்சி ஆரம்பிச்சது வந்து எல்லாருமே அந்த கட்சிக்கு வரணும், சேரணும், அந்த கட்சியை பிடிச்சு போய் சில பேர் வீட்டு மாடியில எல்லாம் பாத்தீங்கன்னா கட்சி கொடியை பறக்க விட்டுருக்காங்க. நிறைய பேர் கார்களே இந்த கட்சி கொடியை பறக்க விட்டு அலையறாங்க. சோ எல்லா இடத்துக்கும் தளபதி Vijay தமிழை வச்சுக்கலாம் வந்துட்டு அப்படிங்கிறதுல இப்போது thirunelveli பக்கத்துல உள்ள மீனவ கிராமங்கள உள்ள மக்களும் பாத்தீங்கன்னா தங்களுடைய அந்த போட்டுக்குள்ள படகு அதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஆசையை எழுதியிருக்காங்க. கட்சி பேர் தளபதி Vijay அந்த கட்சி பேர் தமிழை வச்சுக்கலாம்னு எழுதி வச்சிருக்காங்க. சோ இப்ப என் அரசாங்கம் இருக்குல்ல, இந்த மீனவர்களுக்கு எப்பயுமே இந்த மானியம் வழங்கும் இந்த படகு வச்சிருக்கவங்களுக்கு. சோ அதனால இப்ப அரசாங்கத்துல வந்து என்ன ஒரு விதிமுறை போட்டிருக்காங்கன்னா, அந்த தமிழை வச்சுக்கலாம்னு பேரெல்லாம் எழுதிருக்கீங்க, சோ இப்பெல்லாம் எழுதிங்கன்னா உங்களுக்கு நான் மானியம் கொடுக்க மாட்டோம் அரசாங்கத்துல இருந்து, அதெல்லாம் அழிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பயங்கர மிரட்டல் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பயந்து போய் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அழிச்சிருக்காங்க அந்த போட்டு படகுல எல்லாம் தமிழை வச்சுக்கலாம் அப்படிங்கிற பேரை அழிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. சோ இது உங்க ஊர்ல மக்களுடைய ஒரு சலசலப்பு ஏற்பட்டு இது தளபதி Vijay காதுக்கு போயிட்டு உடனே தலைவர் இன்னைக்கு போட்டாரு ஒரு அறிவிப்பை, கண்டன, ஒரு எச்சரிக்கையை. அது எப்படி நீங்க வந்து பாத்தீங்கன்னா என் கட்சி பேர் அவங்க பிடிச்சு போய் அவங்களுடைய கட்சி பேர் எழுதுறாங்க, இதுல உங்களுக்கு என்ன வந்திருக்கு? நீங்க என்ன உங்க காசு உங்க சொந்த பாக்கெட்டா தான் காசு எடுத்து கொடுக்கீங்க, மக்களுடைய வரி பணம் தானே. ஏன் இதே இது திமுகவுடைய கட்சி பேரையோ அவங்க கொடி சின்னத்தையோ வரைஞ்சாங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவீங்களா? அப்ப இது என்ன அராஜக போக்கு? அப்படி வாங்க, இலங்கைக்காரன் இந்த தமிழ் மக்கள் என்னமோ பண்றான், அதுக்கெல்லாம் கேட்கறதுக்கு நாதி இல்ல, கேட்க துப்பு இல்ல. என் கட்சி பேரை அவங்க எழுதிட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு பிடிச்ச ஒரு கட்சி பேரை அவங்க போட்டுல இருந்தா அதுக்கு வந்து நிதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவீங்களா? எந்த அதிகாரத்துல நீங்க சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி போட்டு வாழ் வாங்கன்னு வாங்கி இனிமேல் அப்படி நடந்துச்சுன்னா நான் வந்து பெரிய அளவுல போராட்டத்தை நடத்துவேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஒரு எச்சரிக்கை விட்டுருக்காரு. சோ இதுவுமே அடுத்தாப்புல நடந்திருக்கு. சோ இதெல்லாம் பார்க்கும்போது சரி ஓகே ஆக்ரோஷமா இறங்கிட்டாரு, இனிமே ரெண்டு ஒண்ணு பாப்பாரு அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு, ஒரு பூஸ்டர் கொடுத்துருக்கு. சோ இந்த மாதிரியே அதிரடியா வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டே இருக்கும் தளபதி Vijay அவர்கள்ட்ட. ஏன்னா பட வேலைகள் முடிஞ்சிட்டு இன்னும் முழு அரசியல் தானே, அரசியலும் இறங்கியாச்சு, இன்னும் போட்டு பார்த்துட்டு வேண்டியது தானே. சோ அப்பதான் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு சைலண்டா வந்து நல்லா இருக்காதுல்ல. ஏன்னா ஏடிஎம்கே வந்து பாத்தீங்கன்னா அவங்க பேரளவுல எதிர்கட்சின்னு இருக்காங்க, ஆனா முழுமையான எதிர்கட்சியா தளபதி Vijay அவர்கள் இப்ப மாறிட்டு இருக்காரு. சோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இப்போ விடுற அந்த ரீசெண்டா நடக்கிற எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு இருப்பீங்க. சோ இன்னும் அடுத்தடுத்த நடக்கக்கூடிய அந்த சுவாரஸ்யமான அந்த சம்பவங்களுக்காக நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சோ நீங்களும் என்ன மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. சோ முழுதும் நம்மளுடைய வீடியோ பாருங்க. சோ நம்மளுடைய வீடியோக்களை நான் அதிரடியா வந்து பாத்தீங்கன்னா டெவலப் பண்றதுக்கான முயற்சிகளை நான் பண்ணிட்டு இருக்கேன். அது கொஞ்சம் பாத்தீங்கன்னா ஃபண்டெல்லாம் பார்க்கலாம், ரெடியாகி கூடிய சீக்கிரத்துல ஒரு ப்ரொஃபஷனலா நம்முடைய யூடியூப் சேனல் மாறும். தரமான சம்பவங்கள் அதோட கெத்தெல்லாம் எல்லாமே நிறைய யோசிச்சிருக்கேன். ஸோ நடக்கிறது இந்த கால தாமதமாயிட்டு இருக்கு, நடக்கும் ஓகேவா? கூடிய சீக்கிரம் நடக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுடைய ஆதரவோட தான். ஸோ என்னோட நண்பர்கள் எவ்வளவுக்குள்ள எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தரமான ஒரு சம்பவத்தை நாமளும் பண்ணுவோம் உங்களுடைய ஆதரவோட, ஓகேவா? ஸோ இன்னைக்கு நான் பேசுற வீடியோக்கள் ஏதாவது மாற்று கருத்துக்கள் சரி தவறு ஏதா இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண தயாரா இருக்கேன். பாய்.